பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். அநேகர் என்னோடு பேசும் பொழுது அல்லது தொலைபேசியிலே பேசும் பொழுது, குறிப்பாக வாலிபர்கள் என்னிடத்தில் கேட்கிற ஒரு காரியம், பிரதர் தினமும் ஜெபிக்கணும்னு சொல்கிறீங்க, காலையிலே அவரோடு நீங்கள் பேசணும்னு சொல்கிறீங்க, நாங்கள் அவரோடு எதை பேசுவது? எங்கள் நண்பர்களிடத்தில் பேசுவதற்கு பல காரியங்கள் இருக்கிறது, நாங்கள் பேசுகிறோம். கடவுளோடு நாங்கள் எவ்வளவு நேரம் பேச முடியும்? என்ன காரியத்தை அவரிடத்தில் பேச முடியும் என்று சொல்லி பல நேரங்களிலே எங்களால் அதிக நேரம் பேச முடியல. ஒரு சில வார்த்தைகள் பேசும் பொழுதே எல்லாம் சொன்ன மாதிரியே எங்களுக்கு தெரிகிறது. அதற்கு மேலே அவரிடத்தில் பேசுவதற்கு ஒன்றும் இல்லாதது போல எங்களுக்கு இருக்கிறது என்று பலர் என்னிடத்தில் சொல்லுகிறதை நான் கேட்கிறேன். வேதத்தை நாம் கிரமமாய் வாசித்தால் இதற்கான பதிலை நாம் கண்டுகொள்ளலாம். ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனம் இரண்டாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அன்றியும் நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் நீங்கள் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்த வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். எல்லா மனுஷருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இதை ஒரே வார்த்தையிலே நீங்கள் ஜெபித்தால் ஜெபம் ஒரு பதினைந்து வினாடிகளிலே அந்த ஜெபம் முடிந்துவிடும். ஆனால் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். யாருக்கெல்லாம் நான் ஜெபிக்க விரும்புகிறேன் என்று ஒரு லிஸ்ட் எடுங்க முதல்ல. ஏன்னா வேதத்தில் சொல்லியிருக்கு, எல்லாருக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பரிசுத்தவான்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும், ஊழியக்காரர்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஊழியக்காரர்கள் தானே எங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்கள் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிறவர்கள், அவர்களுக்காக நாங்கள் ஏன் ஜெபிக்க வேண்டும்? இப்படி பல நேரங்களிலே நாம் நினைத்து விடுகிறோம். ஊழியக்காரர்கள் நமக்காக ஜெபிக்க வேண்டும் என்று நாம் எந்த அளவுக்கு விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் இதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். அவர் சொல்றாரு, பிரியமானவர்களே, எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். நாங்கள் மிக சரியாய் வேதத்தை பிரசங்கிக்க வேண்டும். சுவிசேஷத்தை ஏற்ற விதமாய் மிகச் சரியாய் நாங்கள் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். அதற்காக நீங்கள் எங்களுக்காகவும் ஜெபியுங்கள் என்று கேட்கிறார். ஒருவேளை இப்படி சொல்லலாமா?
நாம் ஜெபிக்காததுனால தான் நிறைய ஊழியர்கள் தடம் புரண்டு போகிறாங்கன்னு சொல்லலாமா? ஒருவேளை அப்படி இருந்தால் நம்முடைய ஜெபக்குறைவு தான் அந்த தலைவர்களின் முறிவுக்கு காரணம் என்று ஒருவேளை இருக்குமானால் குற்றம் நம்மேல் சுமரும். இன்னைக்கு காலையில் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, ஜெபிப்பதற்கு எனக்கு ஒன்றுமில்லையே நினச்சிக்கிட்டு இருந்தேன், எல்லா மனிதருக்காகவும் ஜெபிக்க சொல்கிறீங்க. இந்த நாளிலிருந்து நான் இந்த தேசத்துக்காக, இந்த தேசத்தில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்காக ஜெபிப்பேன், ஆட்சியாளர்களுக்காக ஜெபிப்பேன், அதிகாரிகளுக்காக நான் ஜெபிப்பேன், தேவனுடைய ஊழியக்காரர்களுக்காக நான் அதிகமாய் ஜெபிப்பேன். நான் எனக்காய் ஜெபிக்கிறதை விடவும் மற்றவர்களுக்காக நான் அதிகமாய் ஜெபிப்பதற்கு எனக்கு ஒரு நல்ல ஜெப ஜீவியத்தை தாரும் என்று சொல்லி இந்த காலை வேளையில் அவரிடத்திலே கேட்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா மனிதருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் நீங்கள் செலுத்துங்கள் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, இந்த நாள் முதற்கொண்டு காலையிலே மணிக்கணக்காய் உம்மோடு நான் பேச எனக்கு ஏராளமான குறிப்புகளை தந்து விட்டீர். ஒவ்வொரு நாளும் நான் எனக்கு தெரிந்த ஒவ்வொருவர் பெயரையும் சொல்லி நான் ஜெபிப்பேன் ஆண்டவரே. எனக்கு தெரிந்த ஊழியர்கள், நான் அதிகமாய் நேசிக்கிற ஊழியர்கள் எல்லாருக்காகவும் பாரத்தோடு நான் ஜெபிப்பேன் ஆண்டவரே. தொடர்ந்து என்னுடைய ஜெப வாழ்வை மேன்மைப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.